ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 1 ஏக்கர் 50 சென்ட் தோப்புங்க, தென்னந்தோப்பு. இந்த தோப்பில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே காப்பு நிலையில் 85 மரம் இருக்குங்க. இந்த தோப்பு 16 அடி மண் பாதை மேலே அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. கிணத்துல வாரத்தில் 3 நாளைக்கு நமக்கு தண்ணி முறைங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் சென்னிமலைக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. சென்னிமலையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஈரோட்டிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பு நீளமாக இருக்குங்க. இதனோட ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. ஒரு 80 அடி ரோடு பேஸ் வரும். இதனோட விலை கேட்டிங்கன்னா 1.5 ஏக்கரம் சேர்த்து மொத்த விலையாக 90 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.